லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிப்போம். லூக்கா லூக்கா எழுதிய நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார்.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு அல்லது அபிஷேகம் செய்துள்ளார்.
ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும்,
ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும்,
சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர்,
சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர்,
பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என
பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை கிடைக்கும் என சும்மா மெதுவா சொல்லக்கூடாதான், முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோருக்கு
முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும்
உரிமை வாழ்வு உண்டு, விடுதலை உண்டு என்று சொல்லி அறிவிக்கவும் ஆண்டவர் ஆண்டவர் சத்தமா சொல்லுங்க,
ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அருள் தரும் ஆண்டு அருள் தரும்
அருள் தரும் ஆண்டு.
நீங்க சொன்னா தான் நடக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏன்னா யாரையும் ஆண்டவர் என்று வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது. ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமா
நான் உங்களுக்கு யாருன்னு சொல்லி கொடுத்தேன்?
அப்பா.
அப்பா.
அப்ப அப்பாவுடைய பிள்ளைகளுக்கு யாருமே வெறுங்கையோடு போகக்கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
நல்லா கேளுங்க, ஆண்டவருடைய ஆவி என் மேல்.
உள்ளது.
சொல்லுங்க,
ஆண்டவருடைய ஆவி என் மேல்.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்
உங்கள் மேல் என் மேல் ஆண்டவருடைய ஆவி வரும்போது ரெண்டு காரியங்கள் நடக்கும். ரெண்டு காரியங்கள் சொல்லட்டுமா? சத்தமா சொல்லுங்க, சொல்லுங்க ஃபாதர்.
சொல்லுங்க ஃபாதர்.
சொல்லு
சொல்லுங்க ஃபாதர்.
அடுத்த தடவை வரும்போது ஒவ்வொரு கேள்விக்கு நீங்க பதில் சத்தமா சொல்லணும். அப்பதான் விடுதலை. இல்லைன்னா உட்காந்துட்டு சொல்லுங்க ஃபாதர், சொன்னா சொல்லுங்க, இல்லைன்னா போங்க father. Praise the Lord.
Praise the Lord.
நீங்க அறிவித்தால் தான் உங்களுக்கு விடுதலை. ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்க வாயை திறந்து நாவை திறந்து அறிக்கை இடும்போது சாத்தான் பயப்படுவாங்க.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவருடைய ஆவி
ஆண்டவருடைய ஆவி என்
என் மேல்.
என்மேல்.
மேல்.
யார் சொன்னது இந்த வார்த்தை? இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. Praise the Lord.
Praise the Lord.
அவர் என்ன தெரியுமா சொன்னார்? ஆண்டவருடைய ஆவி என் மேல் வரும் பொழுது ரெண்டு காரியங்கள் நடக்கும். இயேசு கிறிஸ்துக்கு ஒரு காரியம். ஏன்னா அவருக்கு இந்த ரெண்டாவது காரியம் தேவையில்லை. ஏன்னா அவருக்கு கட்டுக்கள் இல்லை. இருக்குதா?
இல்ல.
அவர் கட்டப்பட்டவர் அல்ல. அவர் விடுதலையான தேவன். அவன் சுதந்திரமான தேவர். அவர் எல்லாம் வல்லவர், சர்வ வல்லவர். அவர்கள் எந்த குறையும் இல்லை.
Amen.
நம்மள்ட்ட குறை இருக்குதா?
குறை இருக்குது, இருக்குது, இருக்குது.
இருக்குதா? இருக்குதா? ஐயோ, இந்த கோபம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா கோபம் கோபப்படுறதுக்கு முன்னாலே என் மூக்கு சிவப்பாயிருதே father. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. சில பேர் ஜெபமாலை சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா போதும், எங்கிருந்து வருதோ தூக்கம் தெரியாது.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. டிவிக்கு முன்னால உட்காருவாங்க ரெண்டு மூணு மணி நேரம்.
Hallelujah.
அது துறவற வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இல்லற வாழ்க்கையா இருந்தாலும் சரி, மூணு மணி நேரம் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா ஜெபத்துக்கு வந்தா எங்கிருந்து வருமோ? சில பேருக்கு தூக்கம் வராது, ஆனா கொட்ட ஆவி, அது கெட்ட ஆவி, கொட்டாவி.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. இதெல்லாம் அசுத்த ஆவிகள்.
Hallelujah.
இன்னைக்கு அலறி ஓட போகுது. கைகளை தட்டுங்க, சத்தமா தட்டுங்க, சத்தமா கை தட்டுங்க.
Amen. Amen. Amen.
நீங்க கை தட்டினா தான் உங்களுக்கு விடுதலை.
Praise the Lord.
Hallelujah. ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, விடுதலை இன்று எனக்கு விடுதலை.
Hallelujah. விடுதலை. இன்று எனக்கு விடுதலை.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா. சத்தமா கை தட்டி சொல்லுங்க பாப்போம், ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
நீங்க கை எப்படி வச்சிருந்தீங்கன்னா அவ்வளவுதான். சண்டை போடுங்க சாத்தானோட. விடுதலை, விடுதலை, விடுதலை சொல்லுங்க.
விடுதலை விடுதலை விடுதலை
விடுதலை, விடுதலை, விடுதலை.
விடுதலை விடுதலை விடுதலை.
பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை,
பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை,
அந்தகார சக்தியிலிருந்து விடுதலை,
Amen.
அந்தகார சக்தியிலிருந்து விடுதலை,
நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை,
நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை,
அந்தகார சக்தியிலிருந்து விடுதலை,
அந்தகார சக்தியிலிருந்து விடுதலை,
இயேசுவின் நாமத்திலே விடுதலை,
Amen.
இயேசுவின் நாமத்திலே விடுதலை,
இயேசுவின் இரத்தத்திலே விடுதலை,
Amen.
இயேசுவின் ரத்தத்திலே விடுதலை,
இயேசுவின் ஆவியிலே விடுதலை,
இயேசுவின் ஆவியிலே விடுதலை,
வார்த்தையிலே விடுதலை, ஆவியிலே விடுதலை.
வார்த்தையிலே விடுதலை, ஆவியிலே விடுதலை.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏன் உங்களை சொல்ல வைக்கிறேன் தெரியுமா? சொல்லட்டுமா?
சொல்லுங்க ஃபாதர்.
ஆண்டவர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நீங்க பிசாசை விரட்டலாம்.
Amen. Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உடனே போய் வீட்டில் போய் ஃபாதர் கிளியரா சொன்னார், இங்க வாங்க, கணவரை பார்த்து. Praise the Lord.
Praise the Lord.
நான் பிசாசை விரட்டலாமா? அவர் சொல்லுவார், ஓஹோ அங்கே போய் இன்னும் ரெண்டு பிசாசு வந்துருச்சா, அந்த ஃபாதரை கூட்டிட்டு வாங்கி வா, நாளைக்கு தான் போறாராமே, அவர் ட்ரெயின் எந்த ட்ரெயின் ஏறாரு பார்க்கணுமே அவரை. Praise the Lord.
Praise the Lord.
முதலிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை யார் என்னன்னா, ஃபாதர் சிறிலுக்கு விடுதலை வரணும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு விடுதலை வரணும்.
Amen.
நான் விடுதலை பெற்றுக்கொண்டேன் என்றால் எனக்குள்ளே இருக்கக்கூடிய அபிஷேகம் தொற்று வியாதியை போன்றது, அது மற்றவர்களுக்குள்ளே நுழையும்.
Amen. Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. இன்னைக்கு ஏன் இந்த வைராக்கியமா அவ்வளவு சத்தமா நாள் முழுசும் பேசுறேன்னா, ஒரு காலத்துல சும்மா உட்கார்ந்துருந்தேன், சைடில் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தேன், யாராவது பிரசங்கம் பண்ண கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறது.
Hallelujah.
ஆனால் எப்பொழுது இந்த சத்தியம் எனக்கு தெரிந்ததோ, ஆண்டவருடைய ஆவி என் மேல் இருக்கிறது, நான் அதிகாரம் பெற்றவன், நான் அபிஷேகம் பெற்றவன், அசுத்தாவிகளை விரட்ட தேவன் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்பதை தெரிந்த உடனே நான் அதை செயலிலே காட்ட ஆரம்பித்தேன்.
Amen. Amen. Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Oriyur தெரியுமாமா? தெரியுமா?
தெரியும் ஃபாதர்.
அந்த ஊர்ல தான் நான் பிறந்தேன். Praise the Lord.
Praise the Lord.
எங்க ஊர்ல பிசாசு ஆடுன்னு பார்த்திருக்கீங்களா? ஓ, நான் போக மாட்டேன், இப்படி பிடிப்பாங்க. ஓரியூர்ல கொடிமரத்துக்கு கீழே. Praise the Lord.
Praise the Lord.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன குழந்தையா இருக்கும்போது என்னை கூட்டிட்டு போய் இந்த பெண்கள்லாம் என்னை கூட்டிட்டு போய் இந்த பிசாசு ஆடுற பொம்பளைகளை பக்கத்துல விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. Praise the Lord.
Praise the Lord.
என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நான் ஒரே தான் அலறுவேன், கத்துவேன், சிறில் கத்துறான், சிறில் என்னை பார்த்து சிரிப்பாங்க. அப்பொழுது எனக்கு இந்த சத்தியம் தெரியாது. ஆனால் இப்பொழுது எனக்கு சத்தியம் தெரியும். பிசாசை விரட்ட தேவன் நமக்கு அபிஷேகம் கொடுத்திருக்கிறார்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
இப்ப நான் சொல்ல போறதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஷாக் ஆயிர போறீங்க, அதிர்ச்சி அடையணும். உங்களுக்கு அந்த அதிர்ச்சி வரணும், அதுக்காக சொல்லட்டுமா?
சொல்லுங்க ஃபாதர்.
நானும் இது போல தியானத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு இல்லற வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு ஊழியக்காரர் வந்து சொல்றார், நம்ம எல்லாத்தையும் பிசாசு இருக்கிறான்னு சொன்னார். Praise the Lord.
Praise the Lord.
நான் சொன்னேன், ஒரு சாமியாருக்குள்ள பிசாசு இருப்பாரா? ஒரு ஊழியக்காரனுக்குள்ளே பிசாசு இருப்பாரா? இவங்கெல்லாம் யாரும் புதுசாக பிரசங்கமெல்லாம் பண்றாங்க என்று சொல்லி அங்கே உட்காந்துக்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு நீங்க அதை செய்யணும், செய்வீங்களா? நான் செய்யலை அன்னைக்கு, அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சேன். சொல்றேன் இன்னைக்கு சம்பவம் உண்மை, உண்மை சாட்சியம் இது. அவர் என்ன சொன்னார்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பிசாசுடைய சக்திகளை எல்லாம் இன்னைக்கு மூச்சு இழுத்து விடுங்கன்னு சொன்னார். அப்படின்ட்டு இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிசாசு, கண்ணுக்குள்ள வந்த பிசாசுகள், அசுத்தமான ஆவிகள் எல்லாத்தையும் வெளியேற்றுங்க அப்படின்னு சொன்னார். நான் அங்கே உட்காந்துக்கிட்டு, நான் சாமியார், மூணு வருஷம் ஆச்சு, குருப்பட்டமாயிடுச்சு, எனக்குள்ள என்ன பிசாசு இருக்கு என்று சொல்லிட்டு கண்ணை மூடாம கண்ணை திறந்து அங்கே இங்கேயும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், யார் யார் மூச்சு விடுறாங்களோ. திடீர்னு எனக்கு என்னமோ தோணுச்சு, சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி மூச்சை விடும் பொழுது என் விரல் இப்படி போனது, என் கழுத்து இப்படி போனது. Praise the Lord. ஆக என்னாச்சுன்னா, அந்த மூச்சை விட விட, ஏன்னா நான் என்ன நினைச்சேன்னா, நான் அவ்வளவு பெரிய பாவி இல்லையே என்று சொல்லி நினைத்தேன். ஆனால் எனக்குள்ளே கோபத்தின் ஆவி இருந்தது. அது பிசாசா இல்லையா?
ஆமாங்க, இருக்கு.
உங்களுக்குள்ள இருக்கா இல்லையா? அதை வச்சுக்கிட்டு பரிசுத்த ஆவியே வாரும், பரிசுத்த ஆவியே வாரும், அனலாய் வாரும், அக்கினியாய் வாரும். அவர் சொல்றாரு, நான் போயிட்டு வர்றேன். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்றேன், எல்லாரும் கத்துக்கிறீங்களா? இன்னைக்கு கத்துக்கிறீங்களா?
கத் கத்துக்கிறோம் ஃபாதர்.
கத்துக்கிறீங்களா? ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. When you are full
When you are full,
அப்படின்னா நீ ஃபுல்லா இருக்கும் போதுன்னு அர்த்தம். அதனாலதான் when you are full
when you are full, nobody can fill.
nobody can fill அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ ஃபுல்லா இருக்கும்போது உன்னை யாருமே நிரப்ப முடியாது. நிரப்ப முடியுமா? ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இன்னொரு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றான்னா என்ன ஆகும்? வாந்தி தான் வரும். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா?
ஆமாங்க ஃபாதர்.
இது வரைக்கும் கோபம், விபச்சாரம், எல்லாம் காமம், பொறாமை, கோபம், எல்லாம் எரிச்சலின் ஆவிகள் உள்ளே இருக்கும் பொழுது பரிசுத்தாவி வர முடியுமா?
வர முடியாது, முடியாது, முடியாது.
வர முடியுமா? ஹலோ, வர முடியுமா? எத்தனை பேருக்கு அபிஷேகம் வேணும்? கரங்களை வைத்து காட்டுங்க. அந்த அபிஷேகம் வரணும்னா முதல்ல யார் வெளியில போகணும்? சத்தமா சொல்லுங்க.
அசுத்தாவி.
இப்ப நான் கேள்வியை நேர கேட்கிறேன், மறைமுகமா இல்லை. எத்தனை பேருக்குள்ள சாத்தான் இருக்கான்? கரங்களை வைத்து காட்டுங்க. இப்ப புரிஞ்சிருச்சு. முத நாள் வந்து உங்க எல்லாருக்குள்ளேயும் சாத்தான் இருக்கான்னு சொல்லியிருந்தேன்னா முத நாளே அவர் ஃபாதர் உங்களுக்கு எந்த ஃப்ளைட்டு அடுத்தது அப்படின்னு கேட்டிருப்பார். உங்களுக்கு எந்த விமானம் உடனே புக் பண்ணி அவரை அனுப்பி விடுங்க. ஆனால் நீங்க எல்லாரும் இன்னைக்கு ஏத்துக்கிட்டீங்க, இது உண்மை, நீங்க சொன்னது Correct.
Praise the Lord.
இதுதான் விடுதலைக்கு முதல் படி.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வேசம் வேகமா வாசிங்க. மத்தேயு பதினாறு இருபத்தி மூணு, மூணு பத்து, மூணு பதினொன்னு டைம். மத்தேயு பதினாறு இருபத்தி மூணு.
ஆனால் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து,
இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து,
என் கண்முன் நில்லாதே சாத்தானே.
என் கண்ணு முன்னாலே நிக்காதே சாத்தானே. யாரை பார்த்து?
பேதுருவை
பேதுரை பார்த்து, பேதுரை
சத்தமா சொல்லுங்க.
பேதுருவை பார்த்து
பார்த்து,
யார் அவர் கடைசியா?
போப்
முதல் போப்பாண்டவர். Praise the Lord.
Praise the Lord.
இயேசு யாரை பார்த்து சொன்னாரு?
பேதுருவை
பேதுரை பார்த்து,
பேதுருவை பார்த்து என்ன சொன்னார்?
என் கண்முன் நில்லாதே சாத்தானே.
என் கண்ணு முன்னாலே நிக்காதே ஓ சாத்தானே, அப்பாலே போ. ஒரு நிமிஷம் எல்லாரும் என்னை பாருங்க. இயேசு கிறிஸ்து போதகரா இல்லையா?
போதகர், வல்லமையான போதகர்.
வல்லமையான போதகரா இல்லையா? அவரோட பேதுரு எத்தனை வருஷம் இருந்தாரு? ஆனா அவருக்குள்ள என்ன இருந்துச்சு?
சாத்தான், சாத்தானு, சாத்தானு,
சத்தமா சொல்லுங்க. அவருக்குள்ள யார் இருந்தது? அப்ப நான் சொன்னேனே இதுக்கு முன்னால, நான் மூச்சை விடும் பொழுது என் கை இப்படி போச்சு அப்படின்னு சொன்னேனே, ஏன் சிரிச்சீங்க? Praise the Lord.
Praise the Lord.
இயேசு கிறிஸ்து போதித்த பொழுதே இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவருக்கே என்ன இருந்தது அவருக்குள்ள?
சாத்தானு.
ஹல்லேலூயா. அப்ப இத்தனை தியானத்தை கலந்து கொண்ட இன்னைக்கு பிஷப் சொன்னாங்க, இருபது வருஷமா சில பேர், இருபது வருஷமா சில பேரை பார்க்குறாங்களாம்.
Hallelujah.
ஆமாவா? ஆனாலும் நமக்குள்ளே ஒரு சில சாத்தானின் கட்டுகள், அதை இன்னைக்கு உடைக்க போறோம். கை தட்டுங்க. அதை இன்னைக்கு உடைக்க போறோம்.
Amen. Praise the Lord.
அவன் உடைஞ்சான்னா, அவன் வெளியில வந்துட்டான்னா அடுத்து நிரப்புங்கப்பான்னு நம்ம சொல்லலாம்.
Amen.
அது வரைக்கும் அனலாய் வரான்னு சொன்னாலும் அக்னியா வரேன்னு சொன்னாலும் ஆண்டவர் சொல்றார், எப்போவோ வந்து நின்று நின்றுட்டு இருக்கிறேன், உனக்குள்ளே வருவதற்கு இடமில்லை.
இன்றைக்கு எந்த அசுத்தாவிகள் நமக்குள் இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்யணும்? முதல்ல வெளியில விடணும். தயாரா இருக்கீங்களா? தயாரா இருக்கீங்களா? நான் அன்றைக்கு ஒத்துழைத்ததால என்னாச்சு தெரியுமா?
தயாரா இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த மூச்சை விடும் பொழுது அசுத்தாவிகள் என்னிடமிருந்து போனதுக்கு பின்னதாக என்னாச்சுன்னா உடம்பெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரியாம ஷபா பாபா பாபா ஒரி பாபா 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 ஷபா பாபா பாபா. அதுக்கப்புறம் அந்த அவர் சொன்னார், எல்லாரும் டீ குடிக்க போங்க. எங்க டீ கப்பை பிடிச்சா கப்பு ஆடுது. எப்படிப்பட்ட அபிஷேகம்னா அந்த அபிஷேகம் தான் இன்று உங்கள் முன்னாலே நான் சாட்சியாய் நின்று கொண்டிருக்கிறேன்.
Praise the Lord.